அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ என்ன பேச போறேன் அப்படின்னா, அதான் பாங்கு. இதை வந்து அரபி மொழியில பாங்குங்கிறத வந்து அரபி மொழியில அதான் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. நம்மளுடைய அரபி மொழியில இதோடைய பேர் என்னன்னா அதான். பார்சிங்கிற மொழியில இதோடைய பெயர் பாங்கு அப்படின்னு வந்து வச்சிருக்காங்க. இந்த பாங்கு எப்படி வந்துச்சு, இந்த பாங்குக்கு ஆரம்பத்திலேருந்தே இந்த பாங்கு இருக்கா, எப்பயிலேருந்து இந்த பாங்கு வந்துச்சு, எப்பயிலேருந்து இது கடமையாக்கப்பட்டுச்சு, இதுக்கு முன்னாடி எப்படி எல்லாரும் பாங்கு சொல்லிட்டு இருந்தாங்க? இந்த பாங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல தான் இந்த பாங்கு வந்தது. எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த பாங்கு சொல்றதுக்கெல்லாம் முன்னாடி ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. ஆஹ் எப்படி வந்துச்சு அப்படின்னா, உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்களுடைய யோசனைப்படி உமர் அலி அல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க போய் தெரு தெருவா போய் அஸ்ஸலாத்தும் ஜாமி அத்தன், தொழுகைக்கு ஒன்று கூடுங்கள்னு சொல்லி கூப்பிடுங்க, மக்கள்லாம் வருவாங்கன்னு சொல்லும் போது எப்பவுமே பிலால் அலி அல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான் உரத்த குரல் இருக்கும், ரொம்ப க ஒரு கனமான முரல் குரல். அந்த குரலை வச்சு கூப்பிட்டா மக்கள் வருவாங்க, ஏன்னா அவங்களுடைய சவுண்டு கிளின்னு ஊருக்கே கேட்கும். அந்த மாதிரி இவங்க என்ன செய்வாங்கன்னா, போய் தெரு தெருவா போய் அஸ்ஸலாத்துன் ஜாமி அத்தன்னு கூப்பிடுவாங்க, தொழுகைக்கு ஒன்று கூடுங்கள்னு. இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கிப்லாவை நோக்கி முன் கிப்லா வந்து நமக்கு கிப்லா பக்கம் திருக்கப்படு திருப்பப்படுது தொழுகை. எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எப்படி தொழுதுட்டு இருந்தாங்க அப்படின்னா, பைத்துல் முகத்தஸ் பள்ளியில, அது எங்க இருக்குன்னா பலஸ்தீன் நாட்டு, அந்த நாட்டுல பைத்துல் முகத்தஸ் பள்ளியை நோக்கி தான் எல்லா மக்களும் தொழுதுட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இப்படிதான் தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் வஹி அனுப்புறான், கிப்லாவை காபாவை நோக்கி தொழுவுங்கன்னு சொல்லி. அப்படியே ரசூல்லா தொழுதுட்டு இருக்காங்க, காபாவை நோக்கி திரும்புறாங்க. சஹாபாக்கள் எல்லாரும் திரும்புறாங்க. சுபஹானல்லாஹ். திரும்பினதுக்கு அப்புறமா காபாவை நோக்கி திருப்பப்பட்டதுக்கு அப்புறம் தான் ரசூல்லாக்கு ஒரு யோசனை வருது, காபா திரும்பிடுச்சு, இப்படி ஒரு புதுமையான ஒரு இது நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம இந்த தொழுகையை வந்து எப்படியெல்லாம் வந்து அழைக்கணுங்க நம்மளா புதுசா யோசிக்கலாம்னு சொல்லும் பொழுது, அப்ப ஒவ்வொரு சஹாபி சொல்றாங்க, நம்ம வந்து கொடி ஏத்தலாம், கொடி ஏத்தி ஒரு பெல் அடிச்சா மக்கள்லாம் வருவாங்க, அப்ப தொழுகை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தொழுகைக்கு இப்படி அழைக்கலாம்னு சொல்றாங்க. சில பேர் தீ மூட்டலாம்னு சொல்றாங்க, சில பேர் பெல் அடிக்கலாம், சில பேர் இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. நம்ம கல்லை உரசி அதுல இருந்து ஒரு சவுண்டை உருவாக்கலாம் இந்த மாதிரி சொல்லும் பொழுது ஆஹ் ரசூல்லாக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு பழமையானது, இதெல்லாம் நம்ம செய்ய வேணாம், நம்ம புதுசா ஏதாவது நம்ம இஸ்லாத்துல யோசிப்போம்னு சொல்றாங்க. இப்படியே போகுது. ஒரு மறுநாள் காலையில அப்துல்லாஹி அல் அப்துல்லாஹ் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க வராங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் நேத்து ஒரு கனவு கண்டேன். என்ன கனவுனா, நான் ஒரு தெருவுல நடந்து போயிட்டு இருக்கேன், அப்போ ஒருத்தர் பச்சை கலர்ல துணி உடுத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க, கையில ஒரு பெல் வச்சிருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, யாரு அப்துல்லாஹ் பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு உங்க கனவுல சொல்றாங்களாம், இந்த பெல்லை எனக்கு கொடுங்க, நாங்க வந்து பாங்கு சொல்றதுக்கு இதை வச்சு நாங்க பாங்கு பாங்குக்கு அழைக்கிறோம், உங்களுக்கு நான் வந்து விலைக்கு கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து சொல்றாங்க, இதை விட சிறப்பான ஒண்ணு உங்களுக்கு நான் தரட்டுமான்னு கேட்குறாங்க. யாரும் அந்த பச்சை கலர் துணி உடுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்க நடக்குது? கனவுல நடக்குது. இத அப்துல்லா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இதை விட உயர்ந்த இதை உங்களுக்கு நான் தரேன்னு சொல்லும் போது இந்த பாங்குடைய மொத்தத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இதோடைய அர்த்தம், என்னுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவனே, மேலும் நீ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சொல்லி கொடுத்தோன்னே இதை வந்து சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சரி இது வந்து அல்லாஹ்வுடைய அழைப்பு தான், இதே மாதிரி நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கனவுலையும் அல்லாஹ் இதே மாதிரி ஒண்ணு காமிச்சிருக்கான், அப்படியே இதே மாதிரி காமிச்சிருக்கான். அவங்களும் சொல்றாங்க இந்த மாதிரி சரி அப்ப இந்த மாதிரி எனக்கு நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப அல் ரசூல்லா சொல்றாங்க, புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வை புகழ்ந்தவாறு அவ்வளோ ஒரு இது பண்றாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் இந்த மாதிரி பாங்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ரசூல்லாவை என்ன செய்யறாங்க அப்படின்னா, பாங்கு ரசூல்லா வீட்டு கூரை மேல நின்று தான் வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்லுவாங்க. ரசூல்லா சொல்றாங்க, இந்த ஊர் ஒருத்தர் பேசினா இந்த ஊர் முழுக்க கேட்கணும், அப்படி ஒருத்தரை நம்ம பாங்கு சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்கள தேர்ந்தெடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க பாங்கு சொல்றாங்க. ரசூல்லா வீட்டு கூரை மேல நின்று பாங் பாங்கு சொல்லுவாங்க. ஒரு நாள் ரசூல்லா தூங்கிட்டே இருக்காங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து ரசூல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், தொழுகைக்கு வாருங்கள், தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரசூல்லா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு, நீங்க சொன்னதுல எந்த தப்பும் இல்லை, இதை நீங்க இனிமே பாங்குல சேர்த்துக்கோங்க. எப்ப ஃபஜர்ல மட்டும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஹய்யா அலஸ் ஸலாஹ் ஹய்யா அலல் ஃபலாஹ் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் அப்படிங்கிற இது இந்த வேர்டை சொல்லுவாங்க. இதை சொன்னா தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படிங்கிற அர்த்தம். இதை ரசூலுல்லாஹ்க்கு சொன்னதுனால ரசூல்லா என்ன செஞ்சாங்க, இதை நீங்க எப்பவுமே செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பாங்க யார் இருபது வருஷம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்களோ, இருபது வருஷம் யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதை யார் சொல்றாங்களோ அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட சொர்க்கத்துல இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த பாங்க ஒரு நோயாளி நடக்க முடியாம இருக்காங்க, அவங்களுடைய வலது காதுல பாங்கையும் இடது காதுல இக்காமத்தையும் சொன்னோன்னா அவங்க வந்து சுகம் சுகம் பெற்றுருவாங்கன்னு சொல்றாங்க. ஜின் ஷைத்தான்கள் இருக்கிறவங்களுடைய காதுல யாரு வந்து இந்த பாங்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு அந்த பிரத்தீங்க விட்டு பிரச்சனை போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. பிரசவ வலியில துடிச்சிட்டு இருக்கும்போது இந்த பாங்க அவங்க காதுல போய் சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்றாங்க.
இந்த பாங்குக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கு. இந்த பாங்குக்கு அழைக்கும் போதே இன்ஷால்லா நம்ம அனைவரும் தொழுக போயிடணும். தொழுகையும் என்னைக்கும் தாமதப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த பாங்கு சொல்லும் பொழுது யாரும் நிக்க கூடாது. ஒரு அவசர வேலை ரொம்ப இது பண்ணி தான் ஆகணும்னா பிரச்சனை இல்லை. ஆனா இந்த பாங்கு சொல்லும் போது பேசுறதோ நிக்கிறதோ ஒரு ஏதாவது ஒரு வேலை செய்ய இது பண்ணக்கூடாது. ஒரு விளையாட்டுத்தனமா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாங்கு சொல்லும் போது யார் பேசுறாங்களோ அவங்களுடைய மௌத்தா போகும்போது வாயில லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா வராதான். கலிமா சொல்லி மௌத்தா ஆகணும். அதுதான் ஒவ்வொரு முஃமினுக்கும் உள்ள ஒரு அடையாளமே. கலிமா சொல்லி மௌத்தானா சுவ- சுவனம்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட கலிமாவை நம்ம விட முடியுமா? சுபஹானல்லாஹ். இனிமே வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த பாங்குக்கு வந்து பாங்கு சொல்லும் போது ஒழுங்கா உட்கார்ந்து அந்த பாங்கு கேட்டு அது திரும்ப அவங்க சொல்ற வேர்டை நம்ம திரும்ப சொல்லணுமா இன்ஷா அல்லாஹ். இந்த பாங்கு சொல்லி இன்ஷா அல்லாஹ் ஒழுங்கா தொழுக அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.